வணக்கம், நமஸ்தே. மனதில் ஹிந்தி சேனலில் வரவேற்கின்றோம். இன்றைய பதிவில் நாம் ஆட்டோவில் செல்கின்றோம் அல்லது பஸ்ஸில் செல்கின்றோம் என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது அங்கு பேசும்படியாக இருக்கும் சொற்கள் என்னென்ன? ஆட்டோ ஓட்டுநரிடம் அல்லது பஸ் செலுத்துபவரிடம், கண்டக்டரிடம் என்னெல்லாம் கேட்போம்? அவர் என்ன சொல்வார்? அதை ஹிந்தியில் எப்படி சொல்வார்? நாம் ஹிந்தியில் எப்படி கேட்க வேண்டும் என்பது போன்றவற்றை பார்க்க போகின்றோம். சரியா? வாருங்கள், நாம் ஆட்டோவில் பஸ்ஸில் பயணிக்கலாம். வாருங்கள். முதலில் ஆட்டோக்காரராக இருந்தாலும் சரி, கண்டக்டராக இருந்தாலும் சரி, என்ன கேட்பார்? வேர் டு கோ, எங்கே போக வேண்டும், எங்கே போகணுமா, எங்கே போகணுங்க என்று கேட்பார் அல்லவா? அதை எப்படி ஹிந்தியில் கேட்பார்? கஹான் ஜானா ஹே, கஹான் ஜானா ஹே, எங்கு செல்ல வேண்டும்? அதற்கு நாம் என்ன பதில் கூறுவோம்? I have to go to R K Puram. ஆர்கேபுரம் போக வேண்டும், ஆர்கேபுரம் போக வேண்டும் என்று கூறுவோம். அதை ஹிந்தியில் எப்படி சொல்வோம்? ஆர்கேபுரம் ஜானா ஹே, ஆர்கேபுரம் ஜானா ஹே. ஜானா ஹே என்றால் போக வேண்டும் என்பது பொருள். இங்கே கீழே அதை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதையும் ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கின்றோம், அதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். சரியா? அடுத்தது அடுத்து நாம் என்ன கேட்போம்? Will this bus go there? Will this bus go? இந்த இடம், இந்த பஸ் போகுமா? ஆர்கேபுரம் போகுமா? ஆர்கேபுரம் போகுமா என்று விரிவாக கேட்க மாட்டோம். முதலில் ஆர்கேபுரம் செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு இது போகுமா என்று கேட்போம் அல்லவா? இந்த பஸ் போகுமா? அதை ஹிந்தியில் எப்படி கேட்போம்? கியா ஏ பஸ் ஜாயேகா? கியா ஏ பஸ் ஜாயேகா? கியா ஏ பஸ் ஜாயேகா என்பதற்கு பதிலாக சுருக்கமாக கியா ஏ ஜாயேகா என்றும் கேட்பதுண்டு, ஜாயேகா என்றும் கேட்பதுண்டு, செல்லுமா என்றும் கேட்பதுண்டு. கியா ஏ பஸ் ஜாயேகா என்று விரிவாகவும் கேட்கலாம், கியா ஏ ஜாயேகா என்றும் கேட்கலாம், ஜாயேகா என்றும் கேட்கலாம். சரியா? அடுத்தது ஆட்டோவில் செல்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது கடைசியில் கேட்போம் அல்லவா, how much, எவ்வளவு ஆயிற்று, எவ்வளவு ஆச்சு, என்ன தம்பியாச்சு என்றெல்லாம் கேட்கின்றோம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி கேட்க வேண்டும்? கித்தனா ஹுவா, கித்தனா ஹுவா, கித்தனா ஹுவா பாயி என்றால் எவ்வளவு ஆயிற்று சகோதரரே என்பது பொருள். கித்தனா ஹுவா பேட்டா என்றால் எவ்வளவு ஆயிற்று மகனே என்று கூறுவார்கள். பேட்டா என்ற சொல் சாதாரணமாக பெரியவர்கள் சிறிய பையன்களை அல்லது தன்னை விட வயதில் சிறுவர்களை பார்த்து பேட்டா அல்லது பேட்டி என்று கூறுவது வழக்கம். பெரியவர்கள் தன்னில் தன்னை விட வயதில் சிறியவராக இருந்தால், ஆணாக இருந்தால் பேட்டா என்றும் பெண்ணாக இருந்தால் பேட்டி என்றும் கூறுவது உண்டு. அதே போல கித்னா ஹுவா எவ்வளவு ஆயிற்று என்ற சொல்லுடன் பேட்டா என்று சேர்த்து கொள்வதும் உண்டு. கித்னா ஹுவா பேட்டா, எவ்வளவு ஆச்சு என்று கேட்கலாம். ஆர் கித்னா ஹுவா பாய், எவ்வளவு ஆச்சு சகோதரரே என்றும் கேட்பதுண்டு. சரியா? அடுத்தது பஸ்ஸில் செல்வதாக வைத்துக் கொள்வோம். How much is the ticket? How much is the ticket? Ticket ticket எவ்வளவு? டிக்கெட் எவ்வளவுங்க என்று கேட்போம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி கேட்போம்? டிக்கெட் கித்னா ஹே? டிக்கெட் கித்னா ஹே? கித்னா என்றால் எவ்வளவு. டிக்கெட் கித்னா ஹே? ஆட்டோவில் செல்கின்றோம். சில நேரம் அவசரமாக இருப்போம். அப்பொழுது கொஞ்சம் சீக்கிரம் செல்லுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் போப்பா என்று சொல்வோம். அல்லது சற்று சீக்கிரம் போங்க என்று சொல்வோம் அல்லவா? Please go little fast, please go little fast என்று சொல்வோம். சற்று சீக்கிரம் செல்லுங்களேன். அதை அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? தோடா ஜல்தி ஜலியேனா, தோடா ஜல்தி சலியேனா என்றும் சொல்லலாம். அல்லது ஜரா ஜரா ஜல்தி சலியேனா, ஜரா ஜல்தி சலியேனா என்றும் சொல்வதுண்டு. தோடா ஜல்தி சலியேனா என்றும் சொல்லலாம். ஜரா ஜல்தி சலியேனா என்றும் சொல்வதுண்டு. தோடா ஜரா இரண்டுமே பயன்படுத்தலாம். இரண்டுக்குமே சற்று என்பதுதான் பொருள். ஜல்தி என்றால் சீக்கிரம், சலியேனா என்றால் போகக்கூடாதா, போகமாட்டீங்களா என்று சொல்கின்றோம் அல்லவா? தமிழில் அதைத்தான் சலியேனா என்று சொல்வது. சரியா? அடுத்தது மெல்லமாக போ என்று கூறுகின்றோம். வேகமாக செல்கின்றார், நாம் மெல்லமாக போ என்று கூறுகின்றோம் ஆட்டோக்காரரிடம். Please go little slow, please go little slow, சற்று மெல்ல செல்லுங்களேன். அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? தோடா தீரே தீரே சலியேனா, தோடா தீரே தீரே சலியேனா என்று சொல்லலாம். அல்லது ஜரா தீரே தீரே சலியேனா. ஜரா தோடா இரண்டுமே சற்று என்பதை குறிக்கின்றது. இங்கே தீரே தீரே என்றால் மெல்ல மெல்ல, சலியேனா போங்களேன், மெல்ல மெல்ல போங்களேன் ஐயா என்று சொல்கின்றோம் அல்லவா? அதை தோடா அல்லது ஜரா தீரே தீரே சலியேனா. அடுத்தது ப்ளீஸ் கோ ஸ்ட்ரெயிட். ஆட்டோக்காரர் கேட்கின்றார், எப்படி அம்மா போக வேண்டும்? அதற்கு நாம் கூறுகின்றோம் நேராக செல்லுங்கள், ப்ளீஸ் கோ ஸ்ட்ரெயிட் என்கின்றோம். அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? ஆப் சீதே ஜாயியே, சீதே ஜாயியே என்றால் நேராக செல்லுங்கள். சீதா என்றால் நேராக, சீதே சலியே, சீதே ஜாயியே நேராக செல்லுங்கள். சலியே என்றும் சொல்லலாம், ஜாயியே என்றும் சொல்லலாம், இரண்டும் சரிதான். அடுத்தது வலது பக்கம் திரும்புங்கள் என்கின்றோம். டேர்ன் ரைட், டேர்ன் ரைட், வலது பக்கம் திரும்புங்கள். ஹிந்தியில் எப்படி சொல்வோம்? தாயா முடியே, தாயா முடியே. தாயா என்றால் வலது, தாயா தாயா. சதுரங்கம் ஆடும்போது தாயம் சொல்கின்றோம் அல்லவா, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தாயா, தாயா என்றால் வலது, தாயா முடியே, வலது பக்கம் திரும்புங்கள். முடியே என்றால் திரும்புங்கள் என்பது பொருள். தமிழில் முடுக்கம் என்ற ஒரு சொல் இருக்கின்றது தெரியுமா? முடுக்கம், முடுக்கம் என்றால் திருப்புதல் என்று பொருள்.
அதுதான் இங்கேயும் முடியே, திருப்புங்கள், திரும்புங்கள் என்பது பொருள். அடுத்தது டர்ன் லெஃப்ட், இடது பக்கம் திரும்புங்கள். லெஃப்ட் என்றால் இடது அல்லவா? இடது பக்கம் திரும்புங்கள். அதை ஹிந்தியில் எப்படி சொல்வோம்? பாயா முடியே, பாயா முடியே. பாயா என்றால் இடது, தாயா என்றால் வலது. இந்த தாயா பாயா இரண்டு சொற்களையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்றுக்கு அர்த்தம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாவது தானாக வந்துவிடும். ஏனென்றால் அடிக்கடி இந்த தாயா பாயா இந்த இரண்டையும் எல்லோரும் குழப்பிக்கொள்வார்கள். தாயா தாயா என்றால் வலது, பாயா என்றால் இடது. இந்த தாயா என்பதை வலது பக்கம் என்று ஞாபகம் வைத்துக் கொண்டு விடுங்கள். அப்பொழுது பாயா என்பது இடது பக்கம் என்பது ஞாபகத்திற்கு வந்துவிடும். பாயா முடியே என்றால் இடது பக்கம் திரும்புங்கள். அடுத்தது it is near by. ஆட்டோக்காரர் கேட்கின்றார், எங்கே அம்மா இருக்கிறது என்று கேட்கின்றார். கஹா ஹே என்று கேட்கின்றார். அதற்கு நாம் அருகில் தான்ப்பா இருக்கு என்று சொல்கின்றோம் அல்லவா? அது அருகில் உள்ளது என்று கூறுகின்றோம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? ஏ பாஸ் ஹே, ஏ பாஸ் ஹே, இது அருகில் உள்ளது. ஏ என்பதற்கு இவன், இவள், இது என்பது பொருள். ஆனால் பேசும் பொழுது அது என்பதற்கும் அடிக்கடி ய என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. வ என்பது அவன், அவள், அது. ய என்பது இவன், இவள், இது. இருந்தாலும் பேச்சு வழக்கில் ய அது என்பதற்கு ய என்றும் சொல்வதுண்டு. சரியா? ய பாஸ் ஹே, இது அருகில் உள்ளது. அடுத்தது it is far off, கொஞ்சம் தூரம் போகணும்பா என்று சொல்வோம். அல்லது ஆட்டோக்காரரும் சொல்வதுண்டு, ரொம்ப தூரத்தில் இருக்குமா, அது தொலைவில் உள்ளது என்று கூறுவார்கள் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி கூறுவார்? ஏ தோ தூர் ஹே, ஏ தூர் ஹே, தொலைவில் உள்ளது, தொலைவில் உள்ளது. தூர் என்பதற்கு டிஓஓஆர் என்று போட்டிருக்கின்றோம். அதை டோர் என்று படித்து விடாதீர்கள், தூர் என்று படிக்க வேண்டும். ஏ தூர் ஹே, இது தொலைவில் உள்ளது. அடுத்தது in the opposite side, in the opposite side, எதிரில் உள்ளது. ஏதாவது ஒன்றை சொல்லி அதற்கு எதிரில் உள்ளது என்று கூறுகின்றோம் அல்லவா? அப்பொழுது எதிரில் உள்ளது என்பதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? சாம்னே ஹே, சாம்னே ஹே. சாம்னே என்றால் எதிரில் உள்ளது. ஆப்போசிட், இன் ஃப்ரண்ட் ஆஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். சாம்னே ஹே. பின்னால் உள்ளது என்றும் கூறுவோம் அல்லவா? அதற்கு பின்னால் உள்ளது, it is in the back என்று கூறுகின்றோம் அல்லவா? It is in the back, பின்னால் உள்ளது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? பீச்சே ஹே, பீச்சே ஹே, மந்திர் கே பீச்சே ஹே, கோவிலுக்கு பின்னால் உள்ளது.
ஸ்கூல் கே பீச்சே ஹே, ஸ்கூலுக்கு பின்னால் உள்ளது. பீச்சே என்றால் பின்னால் உள்ளது, அட் the back of என்றும் கூறுவோம் அல்லவா? அடுத்தது ஸ்டாப் the vehicle, வண்டியை நிறுத்துங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய இடம் வந்துவிட்டது. எனவே அவரை பார்த்து வண்டியை நிறுத்துங்க, கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா என்று சொல்வோம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? காடி ரோக்கியே. காடி ரோக்கியே. ரோக்கியே என்றால் நிறுத்துங்கள் என்பது பொருள். அதே நீங்கள் நில்லுங்கள் என்று கூறுகின்றோம். சற்று தொலைவில் ஒருத்தர் சென்று விட்டார், அவர் பின்னாலேயே நீங்கள் போகின்றீர்கள், அவர் வேகமாக நடக்கின்றார், அவரை பார்த்து ருக்கியே என்று சொல்வோம். ரோக்கியே என்றால் நிறுத்துங்கள், ருக்கியே என்றால் நில்லுங்கள், ருக்கியே என்றால் நீங்கள் நில்லுங்கள், சற்று வெயிட் செய்யுங்கள் என்றெல்லாம் கூறுகின்றோம் அல்லவா? அதற்கு ருக்கியே என்று சொல்ல வேண்டும். ரோக்கியே என்றால் நிறுத்துங்கள். புரிந்ததா? அடுத்தது please unload the things. Please unload the things, சாமான்களை இறக்கி வையுங்கள், சாமான்களை இறக்கி வையுங்கள். ஆட்டோக்காரரிடம் கேட்போம், அப்பா கொஞ்சம் இந்த சாமானை இறக்கி வச்சுறேன் என்று சொல்வோம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? சாமான் உத்தார்கர் தீஜியே. சாமான் உத்தார்கர் தீஜியே. உத்தார்கர் என்றால் இறக்கி கொடுங்கள், உத்தார்னா என்றால் இறக்குதல், உத்தார்கர் இறக்கி, தீஜியே கொடுங்கள், இறக்கி கொடுப்பா, கொஞ்சம் இறக்கி கொடுப்பா என்று சொல்கின்றோம் அல்லவா? சாமான் உத்தார்கர் தீஜியே. அடுத்தது how much time will it take, எவ்வளவு நேரமாகும்? ஒரு புதிய இடத்திற்கு சென்றிருக்கின்றீர்கள், ஆட்டோக்காரரிடம் கேட்கின்றீர்கள், எவ்வளவு நேரம் ஆகும் இங்கேருந்து போகிறதுக்கு என்று கேட்போம் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி கேட்க வேண்டும்? கித்னா சமய லகேகா. கித்னா சமய லகேகா, சமய என்றால் நேரம், கித்னா சமய லகேகா எவ்வளவு நேரம் ஆகும். அடுத்தது may I do Google Pay. இப்பொழுதெல்லாம் எல்லோரும் கூகுள் பே தான் செய்கின்றார். ஆனால் சில ஆட்டோக்காரர்கள் வேண்டாமம்மா கேஷே கொடுத்து விடுங்கள் என்று கூறுகின்றார்கள். எனவே நாம் முதலிலேயே கேட்டு விடுவோம், கூகுள் பே செய்யலாமாப்பா, கூகுள் பே இருக்கா அவங்ககிட்ட என்றெல்லாம் கேட்கின்றோம் அல்லவா? கூகுள் பே செய்யலாமா? இதை ஹிந்தியில் எப்படி கேட்க வேண்டும்? கூகுள் பே கரும். கரும் என்றால் may I do, may I do என்பதை கரும். மே I speak என்றால் மே போலும், வரலாமா, ஆவும், ஆவும் போலும் கரும் என்றெல்லாம் வந்தால் செய்யலாமா, பேசலாமா, வரலாமா என்பது பொருள். கூகுள் பே கரும், கூகுள் பே செய்யலாமா, may I do Google Pay. அடுத்தது சில நேரம் கேஷாக கொடுப்பதாக வைத்துக்கொள்வோம். உங்களிடம் சில்லறை இருக்காப்பா? பஸ் கண்டக்டரிடம் கூட கேட்போம், சில்லறை இருக்கிறதா என்று கேட்போம் அல்லவா? Do you have change, do you have change, உங்களிடம் சில்லறை இருக்கிறதா? அதை எப்படி ஹிந்தியில் கேட்போம்? சுட்டா ஹே ஆப்கே பாஸ், சுட்டா ஹே ஆப்கே பாஸ். மகாபிரான் சா, ரெண்டாவது சா போட வேண்டும். சுட்டா, சூ டா போட்டு ஹலந்த் பாதி டா என்று பெயர் அதற்கு. சுட்டா, சுட்டா என்றால் சில்லறை சேஞ்சாக இருக்கின்றதா? சுட்டாக ஆப்கே பாஸ், ஆப்கே பாஸ் என்றால் உங்களிடம், உங்களிடம் மாற்றாக இருக்கின்றதா? மாற்று சில்லறை உள்ளதா? அடுத்தது அவருடனே கேட்கின்றார், எவ்வளவுக்கு சில்லறை வேண்டும்? எத்தனை ரூபாய்க்கு சில்லறை வேண்டும்? How much do you want change? For how much do you want change? அதை எப்படி ஹிந்தியில் கேட்போம்? கித்தனே ருப்பியே கா சுட்டா சாஹியே. கித்தனே ருப்பியே கா சுட்டா சாஹியே, எவ்வளவு ரூபாய்க்கு சில்லறை வேண்டும்? கித்தனே ருப்பியே கா, எவ்வளவு ரூபாய்க்கு சுட்டா சாஹியே சில்லறை வேண்டும். அடுத்தது கண்டக்டரிடம் கேட்கின்றோம், பஸ்ஸிடம், பஸ்ஸில் செல்லும்போது சொல்லுவோம் அல்லவா, ஸ்டாப் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் இந்த இடத்துக்கு புதுசு, ஸ்டாப் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ் என்று கூறுகின்றோம் அல்லவா? Please tell when the stop comes என்று கூறுகின்றோம் அல்லவா? அதற்கு ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? ஸ்டாப் ஆனே பர் ஜரா போலியே. ஸ்டாப் ஆனே பர், ஆனே பர் என்றால் வரும்பொழுது, ஜரா போலியே கொஞ்சம் சொல்லுங்களேன், ஜரா போலியேனா என்றும் சொல்வதுண்டு. சொல்லக்கூடாதா? கொஞ்சம் சொல்லுங்களேன் என்கின்றோம் அல்லவா? ஸ்டாப் ஆனே பர் ஜரா போலியே, ஜரா போலியேனா கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று பொருள். சரியா? அடுத்தது சில சமயம் உற்சாகத்தின் காரணமாக கேட்போம் நாம், எத்தனை ஸ்டாப் இருக்கு இன்னும்? நம்ம க எண்ணிக்கொண்டே வருவோம். பக்கத்தில் இருப்பவரிடம் கேட்போம், இங்கே போகிறதுக்கு இன்னும் எத்தனை ஸ்டாப் இருக்குது என்று கேட்போம் அல்லவா? How many stops are there? எத்தனை ஸ்டாப் உள்ளன? और कितने ஸ்டாப் हैं, और कितने ஸ்டாப் हैं, और கித்தனே என்றால் இன்னும், இன்னும் எவ்வளவு ஸ்டாப் இருக்கின்றது, ஹே உள்ளன. கண்டக்டர் நல்லவர், நமக்கு இடம் வந்தவுடன் கூறிவிடுகின்றார். பொதுவாக எல்லா கண்டக்டருமே சொல்வார், நடத்துனர் எல்லோருமே சொல்வார்கள், இந்த ஸ்டாப் வந்து விட்டது. அதுவும் நாம் சொல்லி வைத்திருந்தால் கட்டாயம் சொல்வார். Stop has come, get down. Stop வந்து விட்டது, இறங்குங்கள். ஸ்டாப் வந்துடுச்சுமா, இறங்குமா, வேறு இறங்குங்க என்று சொல்வார் அல்லவா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்ல வேண்டும்? ஸ்டாப் ஆகையா உத்தரியே. ஸ்டாப் ஆகையா உத்தரியே. உத்தரியே என்றால் இறங்குங்கள். சடுனா என்றால் ஏறுதல், உத்தர்னா என்றால் இறங்குதல். ஸ்டாப் ஆகையா, ஸ்டாப் வந்து விட்டது, இறங்குங்கள். உத்தரியே இறங்குங்கள். இதற்கு முந்தைய ஸ்லைடில் நாம் உதார்கர் தீஜியே என்று பார்த்தோம் அல்லவா? உதார்னா என்றால் இறக்கி விடுதல், உத்தர்னா என்றால் நாம் இறங்குதல். புரிந்ததா? அடுத்தது அவருக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். ஆட்டோக்காரராக இருந்தாலும் சரி, கண்டக்டராக இருந்தாலும் சரி, நன்றி சொல்வோம் அல்லவா? Thank you very much, மிக்க நன்றி என்று கூறுகின்றோம். அதை ஹிந்தியில் பஹோத் தன்யவாத், பஹோத் தன்யவாத், சுக்ரியா என்றும் சொல்வதுண்டு. பஹோத் சுக்ரியா என்றும் சொல்வதுண்டு. பஹோத் தன்யவாத், பஹோத் சுக்ரியா. ஆப் லோகோं को भी बहुत धन्यवाद, बहुत शुक्रिया. உங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? பிடித்திருந்தது என்றால் லைக் செய்வீர்கள் அல்லவா?
இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் செய்கிறீர்களா? அப்படி செய்தால் அடுத்த பதிவுகள் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உபயோகமாக இருக்கிறது என்று தோன்றினால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய எந்த கட்டணமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த வேண்டியதுதான். சரியா? செய்வீர்களா? நன்றி.